Hallelujah.
உங்களை சில பேர் சேர்ந்து கார்னர் பண்ணியிருக்கலாம். ஆண்டவர் தீர்க்கதரிசனமா சொல்றாரு, உங்களை சில பேர் சேர்ந்து என்ன பண்ணிருக்கிறாங்க?
கார்னர் பண்ணிருக்காங்க.
உங்க குடும்பத்துல சில பேர் உங்களை கார்னர் பண்ணிட்டாங்க. உங்க ஆபீஸ்ல சில பேர் உங்களை கார்னர் பண்ணிட்டாங்க. உங்க ஊழியத்துல சில பேர் உங்களை கார்னர் பண்ணிட்டாங்க. கார்னர் பண்ணிட்டாங்கன்னா உங்களை ஒரு மூலையில தூக்கி தள்ளிட்டாங்க. ஓரமா நில்லு போ, ஓரமா நில்லு, ஓரமா நில்லு. ஆண்டவர் சொல்றார், நீ தான் கார்னர் ஸ்டோன் அப்படிங்கிறார்.
ஆமென்.
நீ தான் மூலைக்கு தலைக்கல்.
தலைக்கல்.
மூளைக்கு தலைக்கல்ல நீங்க வருவீங்க பாருங்க, பரலோகம் சொல்லும், இந்த கல்லுக்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக.
ஆமென். எஸ்.
நீங்க வந்தா தாங்க கிருபையே வரும்.
எஸ்.
உங்களை போய் ஓரம் கட்டிட்டு ஏதாவது சாதிக்க முடியுமா? சிலருக்கு சில பாடத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. அதனாலதான் கொஞ்ச காலத்துக்கு உங்களை
ஓரமா.
அவன் ஓரம் கட்டினாலும் நீ ஏன் ஓரத்துல இருறா?
எஸ்.
ஆமென் சொல்லு.
ஆமென்.
சவுல் பார்த்த வேலை பாருங்க, என்ன ஏக்கம் இல்லாம எப்படா தாவீதை ஓரம் கட்டலாம், அவசரப்பட்டு இவனை ராணுவத்துல பதவி என்ன செஞ்சிட்டோமே, ப்ரொமோட் பண்ணது தப்பா போச்சே, விட்டாவே நமக்கு மேல போயிடும் போல என்ன செய்த, அதனால இவனை கொஞ்சம் ஓரங்கட்டுன்னு சொல்லி முதல்ல டீ ப்ரொமோட் பண்ணி பதவி இறக்கம் பண்றார்.
கொடுத்துட்டுமே. தெரியுதே.
அப்புறம் அப்படின்னு பார்த்தாலும் அப்படியும் செழிக்கிறான், தலைக்கிறான். யாரு?
தாவீது.
அவன் அவரோட ஓரத்துல வேற விட்டு இருக்கிறவன்னு தெரியாம அவனை போய் ஓரங்கட்ட நினைச்சா அது வாய்க்குமா?
வாய்க்கவே வாய்க்காது.
எங்க போனாலும் ஜெயிச்சு வர்றான். வெட்டிட்டு வந்தான்னா கோடு போடுறான்னா ரோட போட்டு வர்றான்.
எஸ்.
ஒன்னும் செய்ய முடியல யாரால.
சவுலால.
அப்ப ஓரங்கட்ட பார்த்து ஓரங்கட்ட முடியலன்னு தெரிஞ்சவன கடைசியில முடிவு கொண்டார், ஒழிச்சு கட்டிடலாம்.
எஸ்.
சில பேர் நம்மளை ஓரங்கட்ட நினைச்சு நம்மளை ஓரங்கட்ட முடியலன்னா கடைசியில வர்ற முடிவு என்ன?
ஒழிச்சு கட்டிடுவோம்.
அவருக்குள்ள வேறு கொண்டு அவருக்குள்ள தழைச்சு செழிக்கிற உங்களை ஒழிச்சு கட்ட இதுவரைக்கும் எவனும் இல்லை, இனிமேலும் இல்ல.
எஸ். இல்ல.
உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காது.
வாய்க்காதே போ.
உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எல்லா சன்பல்லாத் தொபியாவின் ஆவிகளை ஆண்டவர் அவர்களுடைய கூர்மையை முனையற்று போக பண்ணுவார்.
எஸ்.
நீங்க அவங்க கண்களுக்கு முன்பாகவே செழிப்பீர்கள்.
எஸ்.
தள்ளப்பட்ட அவங்க தான் தள்ளுனாங்க. ஆனா உங்களை மூளைக்கு தலைக்கல்ல வச்சு உன்னை யாரு கார்னர் பண்ணானோ, எந்த தேசத்துல உன்னை கார்னர் பண்ணாங்களோ, எந்த கிராமத்துல உன்னை கார்னர் பண்ணாங்களோ, எந்த குடும்பத்துல உன்னை கார்னர் பண்ணாங்களோ, அதே குடும்பத்துல மூளைக்கு தலைக்கல்ல வச்சு உன்னை கொண்டு நான் ஒரு பெரிய காரியத்தை செய்வேன். You are my cornerstone.
Amen.